அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பான அவையில் என்னை அழைத்தமைக்கு நன்றி. நான் சிம்பிளாக பேசுனேன், நான் நிறையா பேசிட்டாங்க, நல்லா பேசிட்டாங்க. நான் யதார்த்தமாக வந்து தம்பியை சால்வை ஊற்றிட்டு வாழ்த்திட்டு போகலாம் அப்படின்றது தான், அது மாதிரி தான் வந்தேன். ஆனால் நான் மேலூரில் வந்து பத்து மாதம் ஆகுது. இந்த டைமில் நான் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன்னு மனசார ஃபீல் பண்ணினா அது இந்த நிகழ்ச்சி தான். ஏன் உண்மையாகவே சொல்கிறேன், ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே வயசில் அதிகமான வயசில் இருக்கிற பசங்க. நான் வந்து நினச்சது எல்லாமே இந்த சின்ன பசங்களாக இருக்கும். என் தம்பி சின்ன பசங்க, அதே ஏஜில் அவர் பெரிய ஆளாக இருப்பார், மற்றவங்களாம் சின்ன பசங்களாக இருப்பாங்க. எல்லாருமே படித்து பாஸ் ஆகுறாங்க, பெரிய ஆள்லாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு பார்த்தா இங்கே எல்லாருமே குடும்பஸ்தராக வந்து நிற்கிறாங்க. அதனால் சான்றோன் என கேட்ட தாய் தான் மகனை வந்து அம்மா வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு யாருமே இல்லையா. அது மாதிரி இவங்க எல்லாத்தையுமே சான்றோன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இவங்க அப்பா, அம்மா, குழந்தைகள், பெற்றோர் எல்லாருமே மிக சந்தோஷப்படணும். அந்த வகையில் இவர்கள் பழக்கமான நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முஸ்லீமில் ஒரு நல்ல வார்த்தை இன்ஷா அல்லாஹ். நான் அவரை கூப்பிட்டு வந்தேனான்னு எனக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் என்னை இன்னைக்கு இந்த இடத்துல பேச வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அல்லாஹ் நினச்சிருக்கிறார். இறைவன் நாடினால் அதை தடுக்க முடியாதுன்றதுக்கு இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு இறைவனுக்கு இன்ஷா அல்லாஹ் நன்றி. ஏன்னா ஒழுக்கம் இல்லாத எல்லாருக்கும் யார்கிட்டையும் எது கிடைச்சாலும் வேணாம், வீணாக போயிடும். இந்த இந்த மாதிரி இவங்கள பொறுத்தளவு ஒழுக்கம், பண்பு, நல்ல சிறப்பான ஒரு பழகக்கூடிய தன்மை, நல்ல ஒரு மாணவன், நல்ல ஆசிரியராக உருவாகியிருக்கிறாங்க. இவங்க சிறந்த மாணவனாக இருக்கிறதுனால நல்ல ஆசிரியராக உருவாகியிருக்காங்க. இன்னைக்கு குரானை படித்து அதில் ஒரு பட்டம் அந்த வயசுலேயும் வாங்கணும் அப்படின்னா சாதாரணமாக இல்லை. இந்த நிறையா சொன்னாங்க, அவங்களோட குடும்ப சூழ்நிலை ஒவ்வொருத்தருக்கும் மிக கஷ்டமான சூழ்நிலையில இருந்து அதெல்லாம் மீண்டு அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த வயசுலேயும் கற்றுக்குறோம் அப்படின்றது போது அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் உண்மையாகவே நீங்கள் எல்லாருமே உங்கள் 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 மதத்துக்கு ஒரு விசுவாசமாக இருக்கிறீங்கன்னா அந்த சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மதத்தில் இவங்க சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. இவங்க மாதிரியான ஒரு ஆட்களை உருவாக்குற பணிக்கு வந்துட்டாங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக வந்து எல்லாரும் மத நல்லிணக்கத்தோடு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால் நான் சார்ந்திருக்கும் காவல்துறை சார்பாகவும் Melur பகுதி இஸ்லாமிய பெருமக்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களையும் கூறி நன்றி.